ஓம் சாந்தி. நான் பாப்தாதாவின் உள்ளத்திற்கு பிரியமான ஆத்மா. நான் விசேஷ ஆத்மா. நான் உண்மையான விட்டில் பூச்சியாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் ஆத்மாவாக வீற்றிருக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவர் முன்னால் அமர்ந்து அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள தனது பிரபுவிற்கு பிரியமான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். முழு உலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியிலும் சிலர் மட்டுமே பரமாத்மாவின் இந்த அன்பிற்கு அதிகாரிகளாக ஆகிறார்கள். பரமாத்மாவின் அன்பானது முழு கல்பத்திலும் இந்த நேரத்தில்தான் அனுபவம் செய்கிறீர்கள். இப்பொழுது பரமாத்மாவின் அன்பிற்கு தகுதியானவர்களாக ஆகிவிட்டீர்கள். பரமாத்மாவும் நாம் இன்றி இருக்க முடியாது. நாமும் பரமாத்மா இன்றி இருக்க முடியாது.
பரமாத்மா அன்பின் அடையாளம். யார் மீது அன்பு இருக்கிறதோ அவருக்கு அனைத்தையும் அர்ப்பணிப்பதற்கு எளிதாக தயாராகி விடுவார்கள். ஆக நீங்கள் அனைவரும் கூட தந்தை என்ன விரும்புகிறாரோ ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு சமமாகி விட வேண்டும். ஒவ்வொருவரின் முகத்தின் மூலம் தந்தை வெளிப்படையாக தென்பட வேண்டும். சம்பூர்ண தூய்மைதான் தந்தைக்கு பிரியமான ஸ்திதியாகும். இந்த பிராமண பிறப்பின் அஸ்திவாரமும் சம்பூர்ண தூய்மையாகும். சங்கல்பம் மற்றும் கனவிலும் துளியளவும் அசுத்தத்தின் பெயர் அடையாளம் இருக்கக்கூடாது. வீண் எண்ணங்கள் வருகிறதா? எந்த விதமான வீண் எண்ணங்கள் சம்பூர்ண நிலையிலிருந்து தூரமாக்கவில்லையா? ராயல் ரூபத்தின் எண்ணங்கள் நேரத்தை வீண் ஆக்கவில்லைதானே? ராயல் ரூபத்தில் அகங்காரம் மற்றும் அவமானம் வீண் எண்ணங்களில் ரூபத்தில் யுத்தம் செய்யவில்லையா என்று சோதனை செய்யுங்கள். பாப்தாதா விரும்புவது என்னவெனில் ஸ்வமானத்தில் இருக்க வேண்டுமே தவிர அகங்காரமும் வேண்டாம், அவமானமும் வேண்டாம். வீண் எண்ணங்கள் வருவதற்கு இதுவே காரணமாக ஆகின்றது. ஒவ்வொரு குழந்தையையும் இரட்டை எஜமானர் என்ற நிச்சயம் மற்றும் போதையில் பாப்தாதா பார்க்க விரும்புகின்றார். ஒன்று தந்தையின் பொக்கிஷங்களுக்கு எஜமானன், மற்றொன்று சுயராஜ்யத்திற்கு எஜமானன். ஏனெனில் அனைவரும் குழந்தைகளாகவும் இருக்கிறீர்கள், எஜமானர்களாகவும் இருக்கிறீர்கள். உங்களுக்கு பொக்கிஷம் என்ற ஆஸ்தி கிடைத்திருக்கிறது. சுயராஜ்ய அதிகாரி என்றால் ராஜா. நம்மிடம் ஸ்ரீமத் என்ற கடிவாளம் இருக்கின்றது.
பொக்கிஷங்களுக்கும் எஜமான், சுயராஜ்யத்திற்கும் எஜமான். இரட்டை எஜமானனாக இருக்கின்றேனா என்று சோதனை செய்யுங்கள். எது தந்தையின் சம்ஸ்காரமோ அது என்னுடைய சம்ஸ்காரம். தந்தையின் சம்ஸ்காரம் உலக நன்மை செய்வது, சுப பாவனை, சுப விருப்பமாகும். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் பல கோடி மடங்கு பாக்கியவான் நடத்தை மற்றும் முகத்தை உடையவர்களாக பார்க்க விரும்புகின்றார். பாப்தாதா ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் பாக்கிய நட்சத்திரம் ஜொலிப்பதை பார்க்க விரும்புகின்றார். யார் உங்களை பார்த்தாலும் முகத்தின் மூலம், நடத்தையின் மூலம் பாக்கியவான்களாக தென்பட வேண்டும். அப்போதுதான் குழந்தைகளாகிய உங்கள் மூலம் தந்தை வெளிப்படுவார். எந்த அளவிற்கு சுயம் அனுபவத்தில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கும் அனுபவம் சேவிக்க முடியும். இப்பொழுது இணைந்த ரூபத்தில் சேவை செய்யுங்கள். வார்த்தைகளின் கூடவே அனுபவ மூர்த்தியாகி அனுபவம் சேவிக்கும் சேவை செய்யுங்கள். ஒருமுறை அனுபவம் ஏற்பட்டுவிட்டால் அதை மறக்கவே மாட்டார்கள். அந்த அனுபவம் சேவிப்பவர்களின் நெருக்கத்தில் கொண்டு வருகிறது. எந்த அளவிற்கு தந்தையின் நெருக்கத்தில் வருவார்களோ அந்த அளவிற்கு தானாகவே அனுபவம் செய்து கொண்டே இருப்பார்கள். பரமாத்மா அனுபவத்தின் நடைமுறை நிரூபணமாக ஆகுங்கள். அப்போதுதான் தந்தையின் பிரத்யக்ஷதா நடைமுறையில் தென்படும். அனுபவ மூர்த்தியாகி அனுபவம் செய்வியுங்கள். இப்பொழுது இரட்டை எஜமானர்கள் என்ற நினைவின் மூலம் சக்திசாலியாகி சக்திசாலியாக ஆக்குங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார்.
இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா தந்தைக்கு மிக பிரியமான மற்றும் தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டிருக்கும் ஆத்மா, பாப்தாதாவின் உள்ளத்திற்கு பிரியமான ஆத்மா. சதா ஒரு தந்தை ஏகாக்கிர மனம் மற்றும் ஏக்கர ஸ்திதியில் இருக்கும் ஆத்மா. நாலாபுறங்களிலும் உள்ள விதவிதமான நேரத்தில் விதவிதமான இடங்களில் இருந்தாலும் விஞ்ஞான சாதனங்களின் மூலம் மதுபனத்திற்கு வந்து சேர்ந்திருக்கும், எதிரில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து செல்லமான காணாமல் போய் தேடி கண்டெடுக்கப்பட்ட கல்ப கல்பத்திற்கும் பரமாத்மா அன்பிற்கு தகுதியான அதிகாரி ஆத்மா, இரட்டை எஜமானராக இருக்கும் ஆத்மா. அமைதியின் சக்தியின் மூலம் வினாடியில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய விசேஷ ஆத்மா. தந்தையின் ஒவ்வொரு கட்டளைக்கும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய உண்மையான விட்டில் பூச்சியாக இருக்கும் ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு பாப்தாதாவிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.